ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு யானை கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அவர் நிறையா விலங்குகள் வச்சிருந்தாராம். அப்போ ஒரு நாள் அவருக்கு ஒரு வித்தியாசமான நினைப்பு வந்துச்சாம், நம்ம யானை வளர்த்தலாம்ல அப்படின்ட்டு. அப்போ வந்து காட்டுக்குள்ளே போகிறாராம். காட்டுக்குள்ளே போய் ஒரு யானை பாகனை பார்க்குறாராம். அப்போ வந்து அந்த யானை பாகனை கிட்ட கேட்குறாராம். அந்த யானை பாகன் வந்து அந்த யானையை ஒத்த காலில் கட்டி போட்டிருந்தாங்களாம். ஆனால் அது ஒரு குச்சியும் கயிறு வச்சு சாதாரணமான கட்டி போட்டிருந்தாராம். அந்த பாகன் கிட்ட போய் இந்த பணக்காரர் கேட்குறாராம், நீ பாகனே, நீங்கள் ஏன் இந்த யானையை சாதாரணமான கயிறையும் குச்சியும் வச்சு கட்டி போட்டிருக்கீங்க? ஒன்று செங் சங்கிலியில் போ கட்டி வைக்கலாம், இல்லைன்னா ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வைக்கலாம், ஏன் இப்படி கட்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு அந்த ரா அந்த பணக்காரர் கேட்டாராம். அப்போ அந்த பாகன் சொன்னாராம், நாங்கள் சின்ன வயசில் அந்த யானையை வளர்த்தும் போது விற்கும் போது நாங்கள் இப்படி தான் கட்டி போட்டிருந்தோம். அப்போ வந்து அந்த யானை கொஞ்ச நாள் முயற்சி முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது நினைக்குமா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம ரொம்ப வீக்காக இருக்கோம் அப்படின்னு நினைக்குமா. அதனால் அது பெருசாக பெருசாக அதே எண்ணத்தோடையே வளருமா. அதனால தான் இந்த சிம்பிள் மெத்தடில் நான் கட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு அந்த பாகன் சொன்னாராம். அப்போ தான் அந்த பணக்கார புரிஞ்சான். அதுக்கப்புறம் அந்த யானையை வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாராம். இதோட மாரல் என்னன்னா குட்டீஸ், யாராவது நம்மக்கிட்ட நெகட்டிவாக பேசினா நம்ம அதை இக்னோர் பண்ணிட்டு காதுலேயே போட்டுக்காமல் போயிட்டே இருக்கணும். நம்ம பாட்டுக்கு நம்மளால் முடியும்னு போயிட்டே இருக்கணும். இன்னொரு மாரல் என்னன்னா, யாரும் குட்டி குழந்தைங்கிட்ட நெகட்டிவாக பேசக்கூடாது. அதனால தான் இந்த யானை கதையிலேருந்து நீங்கள் இது தெரிஞ்சுக்கிறீங்க. நன்றி குட்டீஸ்.